Hello friends, welcome to space news Tamil. இப்போ நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா கொஞ்சம் வித்தியாசமான ஒரு விஷயம் தான், ஆச்சரியமான ஒரு விஷயம். என்னன்னு கேட்டிங்கனாக்கா பூமி அல்லாத வேற ஒரு கிரகத்தில் போய் ஒரு பயிரிட்டு அது வந்து முளை கட்டியிருக்கு அப்படின்ற விஷயம் தான். எந்த கிரகம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா பக்கத்தில் இருக்குது பார்த்தீங்களாக்கா நிலவு அப்படிங்கிற அந்த துணை கிரகத்தில் தான். உங்களுக்கு தெரியும், ஜனவரி மூணாம் தேதி சாங்கி நான்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விண்கலமானது அங்கே தரையிறக்கப்பட்டது. அதில் வந்து ஒரு லேண்டர் அண்ட் ரோவர் இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரியும். இந்த லேண்டர் அமைப்பில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பயோ எக்ஸ்பெரிமெண்டல் மாடியூல் ஒன்று வச்சுருக்காங்களாம். அந்த பயோ எக்ஸ்பெரிமெண்ட் மாடியூல் உள்ளக்க ஒரு பருத்தி விதைகள், உருளைக்கிழங்கு விதைகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. பட் எனிவே பருத்தி விதைகள் பார்த்தீங்கன்னாக்கா முதல் தடவையாக அங்கே வச்சு அனுப்பிச்சிருக்காங்க இந்த சைனா விண்வெளியாளர்கள். அந்த பருத்தி விதைகளும் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வாரம் கிட்ட கழிச்சு வந்து லைட்டாக முளை கட்டியிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு ஃபோட்டோ போட்டிருந்தாங்க. ஸோ உண்மையிலே பார்த்தீங்கன்னாக்கா சின்ன அளவில் வளர்ந்துருக்குது. அண்ட் ஆல்சோ இன்னொரு ஃபோட்டோ நீங்கள் பார்க்குறீங்கல்ல, அது வந்து என்னென்னு கேட்டிங்கனாக்கா அந்த நிலவுடைய அந்த சுச்சுவேஷன் சொல்லுவாங்கல்ல, அந்த அட்மாஸ்பியர் சுச்சுவேஷன், அந்த வெப்பநிலை எல்லாத்தையும் வந்து அதே மாதிரி செயற்கையாக பூமியில் கிரியேட் பண்ணி ஒரு ஒரு பாக்ஸ் மாதிரி வச்சோம்னே சொல்றது, ஒரு எக்ஸ்பெரிமெண்டல் பாக்ஸ் மாதிரி வச்சு அதில் வந்து அந்த செயற்கையான அந்த நிலவில் இருக்கக்கூடிய அந்த சுச்சுவேஷனை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த லேண்டரில் வளர்ந்த அந்த பருத்தி விதைகளையும் பூமியில் அதே சுச்சுவேஷனில் வளர்ந்த அதே பருத்தி விதைகளையும் ரெண்டுத்தையுமே பார்க்குறீங்க. இந்த பூமியில் வளர்ந்தது கொஞ்சம் ஹைட்டாக வளர்ந்துருக்கு. அண்ட் இப்போ தான் அது வந்து பார்த்தீங்கன்னா நிலவில் பார்த்தீங்கன்னாக்கா அது இப்போ தான் லைட்டாக வந்து ஒரு ஸ்ப்ரவுட் மாதிரி விட்டுருக்கு அது. பட் எனிவே உங்கள் எல்லாருக்குமே தெரியும், சந்திரனை பொறுத்த வரைக்கும் ஒரு நாள், அதான் மீன்ஸ் ஒரு பகல் பொழுது அப்படின்னாக்கா ஒரு ரெண்டு வாரத்துக்கு சமமாக இருக்கும். அதே மாதிரி ஒரு இரவு பொழுது பொழுது அப்படின்னு சொன்னாக்கா ரெண்டு வாரங்களுக்கு சமமாக இருக்கும். பூமியோட கணக்குப்படி அவ்வளோ லாங்காக இருக்கும் அதோடைய பகல் பொழுது இரவு பொழுது. கிட்ட பதினஞ்சு நாள் இருக்கும் ஒரு பகல், இன்னொரு பதினஞ்சு நாள் ஒரு இரவு அப்படின்னு இருக்கும். ஸோ அப்படின்னு பார்க்கும்போது இப்போது இது ஒரு பகல் பொழுதுலாம் இருந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் ஆல்சோ இரவு பொழுது வரும்பொழுது, அதாவது சந்திரனோட இரவு பொழுது வரும்பொழுது அதோடைய my degree Celsius I means அந்த டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா கிட்டத்தட்ட மைனஸ் இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் கம்மியாகும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷனில் கண்டிப்பாக இந்த தாவரங்கள் தாங்காது, கண்டிப்பாக செத்துரும் அப்படின்ற மாதிரியும் ஒரு நியூஸும் வந்திருக்கு. பட் எனிவே பூமி அல்லாத வேற ஒரு கிரகத்தில் ஒரு பயிர் வளர்ந்துருக்கு அப்படின்னு சொன்னாக்கா கண்டிப்பாக அது இந்த நிலவில் தான் சின்ன அளவில் அந்த அதுவும் செஞ்சது பார்த்தீங்கன்னாக்கா சிஎன்எஸ்சின்னு சொல்லக்கூடிய சைனீஸ் ஸ்பேஸ் ஏஜென்சிக்காரங்க. ஓகே, நம்ம வேறு ஏதாவது வீடியோவில் கண்டிப்பாக உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது நான் தான் Abdul from space news Tamil. நன்றி, வணக்கம்.